நான் இன்றைக்கி எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து பஞ்சுருளி. பஞ்சுருளின்ற வார்த்தை வந்து இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஆதி காலத்தில் வந்து சுருளிராஜன் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெரிய காமெடி ஆகிட்டு இருந்தார். இந்த சுருளி அப்படின்னா என்ன அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கும். அதற்கான விடை இன்றைக்கி சொல்கிறேன். அதாவது பஞ்சுருளி அப்படின்றது இப்போ காந்தார படத்தில் ஒரு தெய்வமாக வழிபடுது அப்படின்றது. இந்த பஞ்சுருளின்றது ஈஸ்வரனை கும்பிடக்கூடிய கடவுள், ஈஸ்வர கடவுள் அப்படின்றது தான் அது கதை. எப்படி இதை ஈஸ்வர கடவுள் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க. நான் பெரும்பாலும் இதற்கான விடைகள் எல்லாம் ஆங்கிலத்திலேருந்து தான் கண்டுபிடிச்சி சொல்லுவேன். அதற்கான இது பஞ்ச் அப்படின்றது அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த AIOUE 5 உயிரெழுத்தில் ஒரு எழுத்தை ஏவை தூக்கி போட்டிங்கன்னா பஞ்சன்னு வரும், பஞ்சன்னு வரும். அந்த பஞ்ச அப்படின்னா பஞ்சபூதங்கள்ன்றது நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படின்ற மாதிரி இந்த 5 தெரியும். 5 வந்து நெருப்பு, அந்த 5 தான் வந்து பஞ்ச அப்படின்றது. பஞ்சுருளி அப்படின்றது இப்போ பஞ்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். பஞ்சு அருணாச்சலம்னு வீடியோ போட்டிருக்கேன். பஞ்சு அப்படின்றது பஞ்சபூதங்கள்ன்றது இறைவனை தான் குறிக்கும். இப்படியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஓகே. இப்போ அந்த பக்கத்தில் பஞ்சுருளி அப்படின்றது வருது என்ன அப்படின்னு பாருங்கள். சுருளி அப்படின்னா ஒரு காயப்படுத்துறது, ஊண்டு, ஒரு கட்டு, வெட்டு, அதாவது வெட்டுறது. அப்படியே அவனுடைய மனசு ஹனாப்பி, அவன் துக்கத்தில் இருக்கிறது, மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறது, எக்ஸ்ட்ரீம்லி, அதாவது சின்ன இது கிடையாது. அந்த வேதனை வந்து மிகப்பெரிய வேதனையாக இருக்கும். ஈஸ்வரன் எப்பெல்லாம் அந்த மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறாரோ, அவர் வந்து அவருக்கு துக்கமாக இருக்குதோ, அவருடைய வாழ்க்கையிலையும் கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கும். எல்லாருக்கும் கடவுளாக இருந்தாலும் கஷ்டங்கள் வரும் அப்படின்றது மாதிரி இருக்கும். அந்த கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் அவர் ஒரு ருத்ர தாண்டவம் மாதிரி ஆடுவார். இப்போ எதிரிங்களை அழித்து ஒழிச்சு கட்டுவார். அப்படின்றதுனால தான் சுருளி அப்படின்ற மீனிங்க்கு வந்து ஊண்டு, கட்டு, எக்ஸ்ட்ரீம்லி அன்ஹாப்பி, சேட்னஸ், இப்படி நம்ம எதனா சொல்லிக்கலாம். இப்படி இருக்கிறத தான் சுருளின்னலாம். சுருளி ராஜன் அப்படின்னா நம்மளுடைய ஈஸ்வரனை தான் சுருளிராஜன் சொல்கிறது. ஏன்னா ஈஸ்வரன் வந்து ஆக்கமும் அழித்தலும். ஆக்கம்ன்றது எல்லாருக்கும் சந்தோஷம்தான், வீட்டில் குழந்தை பிறந்தான். அழித்தல் அப்படின்னு வரும்போது அவங்க வந்து ரொம்ப வேதனைப்படுவாங்க. ஆனால் அந்த வேலையும் ஈஸ்வரன் வந்து கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றது தான் அங்கே கதை. அப்போ சுருளி, பஞ்சுருளி அப்படின்றது ஈஸ்வரனுடைய கடவுள் பெயர் அப்படின்றது தான் இதனுடைய பெயர். அதனால தான் இதை பஞ்சுருளின்ற ரெண்டு பஞ்ச அப்படின்றதும் சுருளின்றது அந்த இது பண்ணுறதும் அந்த ரெண்டையும் இணைச்சி வச்சுருக்கிறது தான் பஞ்சுருளி. இது வந்து ஈசனை குறிக்கும், முற்றிலும் ஈசனை குறிக்கும். இந்த சுருளி அப்படின்ற வார்த்தை எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா, பஞ்சுன்றது இங்கிலீஷில் எல்லாருக்குமே தெரியும். பஞ்சுன்றது 5 விரல்களை அப்படியே மூடிக்கிட்டு ஒருத்தனை அடித்தா அது பஞ்சு பண்ணிட்டான்றது. 5 அப்படின்றது தான் பஞ்சு அப்படின்றது. சுருளி அப்படின்றது வந்து ஷோர் அப்படின்றது SORE சோர். சோர் அப்படின்றது காயம், புண்ணு. என் மனசை புண்படுத்திட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த காந்தாராவில் வந்து அந்த எதிரியான ஜமீன்தாராக இருக்கட்டும், அந்த அரசனாக இருக்கட்டும், குலசேகரனாக இருக்கட்டும், இவன் வந்து ஹீரோவினுடைய மனசையும் அந்த மக்களை கொன்று அவங்கள வேதனைப்படுத்தி அந்த விரக்தியில் தான் அந்த ஆண்டவன் பஞ்சுருளின்ற ஆண்டவன் ருத்ர தாண்டவம் ஆடின மாதிரி நம்மளுடைய ஹீரோ ருத்ர தாண்டவம் ஆடி எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி அந்த இறைவனுடைய சக்தி அவருடைய உடலில் வரும்போது அவர் இறைவனாகவே மாறிடுற மாதிரி தான் கதை. அதனால் பஞ்சுருளின்றது முற்றிலும் ஈஸ்வரனை குறிக்கும்.